அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை உங்கள் கோபிநாதனின் காலை வானிலை அறிக்கை. அதாவது இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ காலையிலிருந்து மழை இல்லை என்றாலும் இன்று மாலையிலிருந்து படிப்படியாக மழையானது தொடங்கும். குறிப்பாக சென்னை முதல், அதாவது திருவள்ளூர் மாவட்டம் முதல் நம்மளுடைய கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளிலேயும் நல்ல மழையானது இருக்க போகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டம் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை உட்பட ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி உட்பட அனைத்து பகுதிகளிலுமே தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், சென்னை உட்பட அனைத்து மாவட்டங்களும், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அனைத்து பகுதிகளிலையுமே நல்ல மழையானது இன்று மாலையிலிருந்து படிப்படியாக தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேற்கு மாவட்டங்களில் நாளைக்கு கூட மழை வந்து இன்று இரவு தான் மழை வந்து படிப்படியாக தீவிரமாகும். அதாவது கோயம்புத்தூர், திண்டுக்கல், அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேனி, இந்த இந்த பகுதிகள், நீலகிரி, இந்த பகுதிகளெல்லாம் இன்று இரவு தான் நல்ல மழை இருக்கும், நாளைக்கும் இருக்கும். ஆனால் நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர பகுதிகள், கடலோர மாவட்டங்களில் தொடர் மழையானது இன்று மாலையிலிருந்து படிப்படியாக தொடங்கும். இந்த மழை இன்று இரவு முழுவதுமே இருக்கும், நாளைக்கும் இருக்கும். இதற்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு லேசான காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. அந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து மேற்கு நோக்கியே நகர்ந்து வருகிறது. இந்த சுழற்சியின் காரணமாக ஒட்டுமொத்த இலங்கை மற்றும் தமிழகத்தோட ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளில் நல்ல மழையானது இரண்டு நாட்களுக்கு கிடைக்க போகுது. இன்று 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 மாலையிலிருந்து தொடங்கக்கூடிய மழையானது படிப்படியாக தீவிரமாகி இன்று இரவு, நாளை நாளை முழுவதும் இருக்கும். நாளை மாலை மழை வந்து முடிவடையும். அதன் பிறகு மழையை நீங்கள் பெரிய லெவலில் எதிர்பார்க்க வேண்டாம். திங்கக்கிழமையே செவ்வாய்க்கிழமை மழை கிடையாது, இன்றும் நாளையும் மட்டும்தான். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.